ஆசா நாசிர் அகமது ஆவேன். நான் மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய சிறந்த மசாஜை செய்யக்கூடியவனாக நான் இருக்கின்றேன். மசாஜின் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னவென்றால், உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து சரியாக்கலாம். உங்கள் இரத்த அழுத்தத்தையும் சர்க்கரை அளவையும் சரி செய்யலாம் மற்றும் உடல் பருமனை சரி செய்யலாம். தூக்கமின்மையும் இனிமேல் பக்கவாதம் வராமல் இருப்பதற்கான தடுப்பு நடவடிக்கையாகவும் மசாஜை நாம் பயன்படுத்தலாம். உடல் ஆரோக்கியம் மற்றும் சுறுசுறுப்பை மசாஜ் மூலமாக கிடைக்கின்றது. மேலும் உடல் வலி, நாம் அன்றாடம் வேலை செய்கின்றோம், அதனால் ஏற்படக்கூடிய அந்த உடல் வலியை மசாஜ் மூலமாக நாம் சரி செய்யலாம். இவ்வாறு பல்வேறு வகையான முறையில் மசாஜி எங்களிடம் இருக்கின்றது. எங்களிடம் மசாஜை செய்வதனால் உடல் ஆரோக்கியம் பெற்று.